Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த chutney. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட இந்த chutney recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 6-7 பூண்டு பற்கள், சின்ன சைஸ் பூண்டு பற்களாக சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் பூண்டு பற்கள்னால் ஒரு 2-3 சேர்த்துக்குங்க. காரத்துக்கு வரமிளகாய் 4 சேர்த்துருக்கேன். 50 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். இந்த கருப்பு உளுந்து சேர்த்து chutney செய்யும் போது ரொம்ப ருசியாக இருக்குங்க, நல்லா வாசமாகவும் இருக்கும். உளுத்தம்பருப்பை, மிளகாய், பூண்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு வறுப்பட்டதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்து தக்காளி பழம் 3 சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக தக்காளி சேர்த்துக்குங்க, chutney நல்ல சுவையாக இருக்கும். இப்போ தக்காளியை சேர்த்து வெங்காயம் தக்காளியை நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மிதமான தீயிலே வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை 3 ஈக்குவலாக எடுத்துருக்கு. இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு 30 செகண்டுக்கு இந்த சூடல்லே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச உளுத்தம்பருப்பு, பூண்டு, மிளகாய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கு. இது கூடவே வெங்காயம் தக்காளியும் சேர்த்து தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குங்க. அரைச்சிட்டு அந்த chutney ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தில் ஒரு சிட்டிகை அளவுக்கு, கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த chutney பார்த்திங்கன்னா கெட்டியாக வச்சு சாப்பிடுங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். இதை பார்த்திங்கன்னா சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக நம்ம தாளிக்காமல் கூட இந்த சட்னியை அப்படியே தொக்கு மாதிரி போட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடுங்க, நல்ல வாசமாக சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறையில் நீங்கள் கருப்பு உளுத்தம்பருப்பு சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அதிக சத்துக்கள் நிறைந்த இந்த chutney recipe இதே முறையிலே இதே அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி, வணக்கம்.